என்ன ஐயா?
இந்த அளவுக்கு வளரவும்.
இப்போ இந்த அளவுக்கு பெருசாக முளைக்க வேணும்.
இந்த அளவுக்கு பெருசாக ஆ.
முளைக்குமோ? ஐயா, இப்போ ஐயா பேர் என்ன முதல்?
கணேசமூர்த்தி.
ஐயாவுக்கு இப்போ எத்தனை வயசு இது இப்போ?
எனக்கா?
என்ன ஐயா?
எனக்கு
எத்தனை வயசு ஐயா? சும்மா சொல்லுங்க, கதைப்போம். ஐயா சிரிக்கிறியா அப்புறம் என்ன ஐயா? இப்போ தோட்டத்தில் எத்தனை அனுபவம்? கத்திரி பைத்த வச்சா முளைக்குமோ ஐயா இந்த காலங்களில்?
உங்காலோ.
முளைக்குமா அதுகள்?
ஆமாம்.
ம். இல்லை, ஒன்றுக்கும் ஒரு ஒரு பருவம் இருக்குது தானே ஐயா? இப்போ புகையிலைக்கான பருவம். இப்போ தை மாசிகளில் போனால் கத்தரிகள் நடலாம். மிளகாய் இதில் ஒன்று விழுந்துட்டு ஐயா. அப்போ அதெல்லாம் நட்டதாரு ஐயா நீங்களானும் இதுகள் நட்டதெல்லாம்?
எது? நாங்கள் தான்.
ஐயா தனியாக நிறைய இல்லையா ஐயா அவ்வளோ?
ம்.
அதான் ஐயா கஷ்டம். காவியர்ஸ் welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அதாவது நான் இப்போ நிற்கிற இடம் ஐயா, ஐயா இது என்ன இடம் ஐயா? இணுவில் பகுதியா இல்லை குமரகோட்டம் காரகாட்டு ஒரு சந்தை, அதாவது ஒரு நிலப்பரப்பில் தான் நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது டிசம்பர் மாதம் மேரி காலம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது நல்ல மழையான மழை, இந்த மழை காலம் என்றபடியால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொயில கண்டுகள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு ஒரு பருவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு கண்டுகள் வைக்கிறது விவசாயிகள்ன்ற ஒரு நிலை. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் செயற்பட வேணும். இப்போ இந்த காலங்களில் பொயில நெல்லுகள்லாம் வைக்கிற காலம். இந்த மிளகா கத்தரிகளுக்கான பருவங்கள் போட்டுது. இப்போ நான் போய் கொண்டிருக்கிற வேலையில் பார்த்தீங்கன்னா இந்த கேரக்காடு பகுதியில் பார்த்தீங்கன்னா பொயில கண்டு வச்சுருந்தாங்க. சும்மா அந்த ஐயா தான் இந்த நிலப்பரப்பு பின்னுக்கு பாருங்க, பெரிய ஒரு நிலப்பரப்பான தோட்டம். இந்த குத்தகைக்கு வாங்கி தான் செய்து கொண்டிருக்கிறார். இதால் ஒருக்க நான் செய்திருக்கிறார். மழையில் வந்துலாம் அழிஞ்சிட்டு பாரிய நட்டத்தை ஐயா எதிர்கொண்டிருக்கிறார். இப்போ மீண்டும் முயற்சிக்கின்றார். இது சம்மந்தமாக தான் வீடியோ இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஐயா இப்போ இது என்ன ஐயா? பொயில கண்டா?
வெயில கண்டா.
என்ன கண்ட ஐயா?
வெயில கண்டா.
பொயில கண்டு. இது முதல் இப்போ தான் நடுகிறீங்களா? இல்லை
இப்போ நடுறோம்.
இப்போ தான் நடுகிறீங்க. ஆ சரி. முதல் தண்ணி ஊற்றி போட்டு நடணுமோ சும்மா நடணுமோ?
தண்ணி ஊற்றி போடு, தண்ணி ஊற்றி.
ஆ ரைட், நடுங்க. விளங்காணும் ஐயா இந்த இவ்வளோ பெரிய தோட்டத்துக்கும்.
சரி, இந்த கடாத்துக்கு கிடாக்கு.
என்ன ஐயா?
கடாத்துக்கு கிடாக்கு.
கடை இவ்வளோ நட போகிறீங்க இன்றைக்கு?
இல்லை, அரைவாசி இவ்வளோ நட்டு போட்டு இது இவ்வளோ கிடாக்கு.
அவ்வளோ கிடக்கு என்ன தொடர்றது? ஆ
ஆ, இவ்வளோ கிடாக்கு. மிச்சம் மங்காளி நாளை தான்.
ஆ
நாளை தான்.
இதை நீ முளைக்கும் நீ இப்போ நீ இது இந்த முளை வேணும் வரும்.
ஆ, இது எப்படியும்
எத்தனை மாதம் காக்கும்?
2 மாதம்.
2 மாதம் போயிடுமா முளைக்க? இப்போ என்னம்மா இப்போ டிசம்பர் என்ன ஐயா?
அது இந்த அளவுக்கு வளரும். இந்த அளவுக்கு வளரும்.
இப்போ இந்த அளவுக்கு பெருசாக முளைக்க வேணும்.
இந்த அளவுக்கு பெருசாக.
முளைக்குமோ ஐயா?
ஆ,
இப்போ ஐயா இப்போ பேர் என்ன முதல்?
கணேசமூர்த்தி.
ஐயாவுக்கு இப்போ எத்தனை வயசு இது இப்போ என்ன ஐயா?
எனக்கா? எனக்கு
எத்தனை வயசு ஐயா? சும்மா சொல்லுங்க கதைப்போம். ஐயா சிரிக்கிறியா அப்புறம் என்ன ஐயா? இப்போ தோட்டத்தில் எத்தனை அனுபவம்?
அது சின்ன இல்லைருந்தேனோ.
சின்னதுலேருந்தே அனுபவம்.
ஆ,
சும்மா சொல்லுங்க வயசு. நீங்கள் வயசு சொல்லல. உங்களை உங்களை நடுற விதத்தில் தெரியுது ஐயா அனுபவம் பேசுதாண்டு.
இது என்ன?
சில பேர் சொல்கிறாங்க கண் பார்த்தா வேலை மூளை வேலை செய்யணும்னு சொல்கிறாங்கல்ல.
ஆ,
இந்த அளவுக்கு பெருசாக முளைக்குமா ஐயா?
இந்த அளவுக்கு.
இந்த அளவுக்கு பெருசாக முளைக்கும்.
ஆ,
மழை பட்ட மழை என்னத்தானே மழை இருக்காம ஐயா?
ஓ, இதுதான் மழை இருக்குது. கண்டு வளர்ந்தா பிரச்சனை இல்லை.
வளர்ந்தா பெருஞ்சலாம் ஐயா.
ஆ, வளர்ந்தா பிரச்சனை இல்லை.
ஆ ரைட். இப்போ இந்த என்ன ஐயா?
நீங்களும் எங்கே இருக்கிறீங்க?
நான் கோண்டாவிலான் என்னெண்டா அப்போ இங்கே இது உங்கள் நேற்று குத்தகை காணியா இல்லாட்டி?
இது பற்றி
குத்தகை காணி. மாதம்
ஐயா.
5000மா? ஆ இதால் லாபம் கிடைக்குமோ என்னம்மா ஐயா இந்த தோட்டங்களால்?
இது அவன் இதெல்லாம் கொஞ்சம் லாபம் தரும், மற்ற சில்லற பேர் இல்லை லாபம் தரும்.
பெருசாக லாபம் பெறாத ஐயா?
ம் ம்.
ஆ சரி. நல்லா ஊண்டிக்குள்ள வைக்கிறே சும்மா நட்டச்சிரியா ஐயா?
ஆ,
இதை நீ பாத்தி போட்டு தண்ணி விடுறதா?
இனி பாத்தி வாட்டி தண்ணி விட்றது.
நல்லா காஞ்சி போட்டு நிலங்களும் ஐயா.
வெள்ளம் நண்டை.
வெள்ளு மட்டும் காஞ்சி போட்டும் ஐயா.
வெள்ளம் நண்டை.
நல்லா தண்ணி விட வேணும் பாத்தி வட்டி. ம் ஐயா அப்போ இன்றைக்கு இவ்வளோத்தையும் நடுறதா இல்லாட்டி இன்னும் நட வேணுமா ஐயா? கடகம் இருக்கிற நட்டா சரி
உங்களை நட்டா இவ்வளோ நட்டாச்சு.
ஐயா. ஐயா தனியாக தானே இல்லாட்டி
என்ன அது முதல் நட்டது பட்டு போச்சு.
நடுக்கிறீங்க? வேறு பட்டுட்டோ ஐயா?
அந்த வெள்ளை நண்டது, நியாயமான வெள்ளை நண்டது
நான் என்ன இவ்வளோ? ஆ
எல்லாம் அழிஞ்சு போச்சு மழையோட.
அப்போ நல்ல படம் நட்டம் ஐயா உங்களுக்கு.
இப்போ திருப்பி நடுறேன்.
ஆ
திருப்பி தான் நடுறேன்.
படம் நட்டம் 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 கண்டிருப்பீங்களே இந்த கண்டலா முதல் நட்டதில்?
ஓ,
இதால் லாபம் கிடைக்க மாட்டோமோ தெரியாதான் ஐயா.
இப்போ எல்லாம் வராதான் அது வட்டி உணர்த்தி.
பெரிய வேலை ஐயா.
ஓ பின்ன சின்ன வேலியே இல்லை, இது பெரிய வேலி.
ஐயா எனக்கு உண்மையாக தெரியாது இந்த பொயிலை கண்டு. நான் பொயிலே இந்த பார்த்துருக்குறேன் கடவுளில். இது நீ வளர்ந்த அப்புறம் என்ன செய்யணும் ஐயா?
வளர்ந்தா அப்புறம் வெட்டுறது.
வட்டி என்ன செய்யணும்? வட்டி இந்த முறையை சொல்லுங்க ஐயா அவர்கள கேட்போம்.
அது வட்டி அங்கே குடியிலுக்க கிடங்குக்க போடுறது.
ஆ
கிடங்குக்க போட்டுவிட்டு இப்போ வந்து முடிகிறது.
ஆ முடிக்கணும்.
அங்கே கொண்டாடி பார்க்க பானி உணர்த்திக்கணும்.
ஆ
அதே மாதிரி தானே
இது முதல் வெட்டி காய வைக்கணுமோ இல்லாட்டி
வெட்டி மதில் வழியாக காய போடுறது.
இப்போ இது காஞ்ச அப்புறம் அந்த இதால் வாடுறது கருப்பா,
அது கிடங்குக்க போட்டு கருப்பாக வந்து
அதில் எங்கே செய்கிறது ஐயா?
அது வந்து அங்கே குடியில் தூக்குறது.
குருவி இல்லையோ?
குடில் குடில்
குடி இல்லை, தூக்க காய விடுறது. அந்த மதில் வெள்ளை போடுவாங்களா அப்படியா?
மதிலில் முதல் போட்டுட்டு பேருந்து குடி அது பேருந்து குடிலுக்க போடுறது.
ஆ எனக்கு உண்மையாக தெரியும், குரணை காயங்க தெரியாது எனக்கு முதல் உண்மையாக. ஆ அப்போ எரிச்சொன்னும் செய்கிறீங்களா காய வச்சு?
முதல் அதான் சொன்னேன், முதல் தோட்டத்துக்கு ஆள் எடுத்து காய போட்டு குடியில் மயில காய போட்டுட்டு பேருந்து இங்கால கிடங்குக்க போடுறது.
ஆ ஆ
கிடங்குக்க போட்டுட்டு பேருந்து எடுத்து முடிக்கிறது.
ஆ
முடிஞ்சு போட்டு பேருந்து தூக்குறது, குடிலுக்க தூக்குறது.
ஆ இப்போ இது அதுக்கப்புறம் இந்த மதில் உள்ள போடுறது காயறதுக்கு
இல்லை அது பானி பயில, அது பானி பயில.
அது கடைசியாக
நீங்கள் சொல்கிறது பானி பயிர்.
உண்மையா அது. அப்போ இந்த தூணுவல் மதுரையில் போடுவாங்களா ஆக்கின்ற வீடுகளுக்கு முன்னுக்கு?
ஓ அது
அந்த பொயிலும் இந்த பொயிலும் வேறு ஐயா.
ஓ
இது உண்மையில சாப்பிட்ற பொயில தான் சாப்பிட்ற பொயில்.
இது சாப்பிட்ற பயில. அது சிங்களவர் சாப்பிட்ற பயில அது.
அது சிங்கிளாக சாப்பிட்ற பொயிலையா?
ஓ அது பானி பயில, அது பானி துவைக்கிறது.
பானியில் துவைச்சு போட்டு காய வைக்கிறது ஐயா.
ஓ
இப்போ அந்த வேலையும் எங்களை தமிழாக்கள் செய்யணும் தான் சிங்களாக்களுக்கு தேவையான பொயிலே.
ஆமாம்.
ஐயா பார்த்தீங்களா, வயசு சொல்லல எனக்கு நீங்கள் அது சொல்லாட்டியும் பரவாயில்ல. சில பேர் சொல்ல வயசு சொல்ல விருப்ப மாட்டேனமோ இல்லை ஐயா. தண்ணி விடணும், தண்ணி விட்டு போட்டு தான் இந்த கண்டுகள் நடவணுமோ இல்லை ஐயா?
ஓ
இல்லாட்டி கண்டு நடுபடாத ஐயா பெருசா.
வேர்வையா
வேர் தெரியாதோ?
வேர்வையா அது.
ஆ வேர் பெய்யாது. இப்போ இது பெரிய வேலையோ இல்லை ஐயா.
ஓ
லாபம் நல்ல லாபம் கிடைக்குமோ இல்லை வித்தா?
விற்றா நல்ல லாபம் கிடைக்கும்.
நல்ல லாபம் கிடைக்குமோ இல்லை ஐயா? லட்சக்கணக்கில் சம்பாதிப்பீங்க ஓ ஐயா?
அது அவ்வளவு பெருசாக சில நேரம் பேக்கும் சில நேரம் பிழைக்கும்.
மீன் ஆ சொன்னீங்களே முதல் நாட்டு லாபம் இது முதல் நாட்டு நீங்களா போயில மழையில் வந்து அழிச்சிட்டு தான் இல்லை ஐயா.
ஆ அது முதல் வந்து அழிச்சிட்டு.
இந்த முறை வச்சு முளைச்சி முளை வந்தால் பரவாயில்ல இல்லையா? மழை வந்தா என்ன, சூறாவளி வந்தா என்ன இல்லையா? அப்போ முதல் என்ன கண்ணு நட்டுனீங்க இந்த இடத்துல?
ஆ
முதல் என்ன கண்ணு நட்டுனீங்க இந்த இடத்துல?
அது வெங்காயம் தான்.
வெங்காயம்.
வெங்காயம்.
ஆ என்னடா தண்ணி விட்டு போட்டு நட்டுனா நல்லா இருக்குமோ இல்லையா?
ஓ
ஐயா நோமலாக நடுறீங்களே ஐயா.
ம்
சில பேர் இந்த ஊண்டி அளவாங்களை குத்தி அளவு நடுவாங்க.
இளவங்கால குத்தி
இந்த கிடங்கு ஆழம் பெருசாக்கி சரி தான். நீங்கள் சும்மா நோமலை நடுகிறீங்க பைத்தங்குடியா?
அது நீங்கள் பைத்தங்கொடியை சொல்கிறீங்களா?
நீங்கள் நோமலை நடுறீங்களா? டக்கு டக்கு நட்டு நட்டுட்டு போறீங்களா? நான் கேட்டேன். அப்போ ஐயா எந்த இடம் ஐயா உண்மையா?
கோண்டாள்.
நீ கோண்டாது. ஐயா என் பேர் சொன்னீங்களா?
ஆமாம், கணேசம்.
என்ன பேர்? கணேசமூர்த்தி. ஐயா இந்த பிள்ளைகள் என்ன செய்யணும்? சும்மா நோமலா
அது படிக்க ஒன்று.
படிக்கணும் ஐயா. கட்டிக்காரர் நீங்கள் படிப்பிக்கீங்க எப்படி நிலமும் இல்லையா?
ம் ஆர்ட்ஸ்.
என்ன படிக்கணும்? ஆர்ட்ஸ். இப்போ இது எக்ஸாமே அடுத்த வருஷமா இந்த வருஷமா எக்ஸாம் எழுதணுமா இப்போ?
ஆ
ம். ஐயா உண்மையா தோட்டம் செய்தாலும் பிள்ளையில வேணும் ஐயா.
ம்
படிப்புக்கு நல்ல நிலை கொண்டு வரணும். ம். ஐயா இப்போ உங்களுக்கு சொந்தமாண்டு காணி இல்லை?
சொந்தக்காணி.
தோட்ட காணிகள் சொந்தமாண்டு இல்லை. அப்போ ஐயா
இவர் கோண்டாவிலாம், இவர் கோண்டாவிலாம்
ஐயா இப்போ சரி நட்டாச்சு இவ்வளோ தான் அங்கே கிடாரம் இருக்கும்.
போகலாம்.
அதுக்கு இருக்கு நடவணும் நடவணுமோ?
அதுக்கு அவ்வளோ நடக்கும்.
அப்போ நடுறதுக்கு சம்பளம் தருவாங்களோ ஐயா?
இது இது நாங்கள் தான் நடுறோம்.
நடுறதுக்கு நீங்களா நடுறீர்கள்?
எங்களை
நடுறதும் லாபம் வர்றதும் நீங்களாம்.
ஆ
நட்டம் வந்தாலும் நீங்களாம், லாபம் வந்தாலும் நீங்களாம்.
ஆமாம்.
ஆ ஆனால் என்ன மாதம் குத்த காசு கட்டணுமோ இல்லை என்ன?
ஆ
ம். இப்போ அங்காலே அங்கால செய்யணுமா ஐயா?
எங்கே அங்கே ரைப்பு நட, ரைப்பு நடக்க அங்கே கண்டு நடையணும், கண்டுகள் நடை.
அங்கால என்ன ஐயா? அங்காலையும் பொயில் தான்.
ம்
அது இப்போ பொயில் நடுற பருவம் தான் ஐயா.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த கத்தரி முளை அதுக்கான பருவங்கள்
அது இப்போ சில பேர் நடுவீங்கன்னா சில பேர் அது உங்காளி பக்கம்
எங்கால பக்கம்.
உங்கால வசாவலான்
அப்போ கத்தரி பைத்த வச்சா முளைக்குமோ ஐயா இந்த காலங்களில்?
உங்காலையோ.
முளைக்குமா அதுகள்?
ஆமாம்.
ம். இல்லை ஒன்றுக்கும் ஒரு ஒரு பருவம் இருக்குது தானே ஐயா. இப்போ பொயிலைக்கான பருவம்.
ஆ
இப்போ தை மாசிகளில் போனால் கத்தரி நடலாம் மிளகாய்.
ஆ
இதில் ஒன்று விழுந்துட்டு ஐயா.
பாப்பா
அப்போ அதெல்லாம் நட்டுதான் ஐயா நீங்களானோ?
எது நாங்கள் தான்
இதுகள் நட்டதெல்லாம் ஐயா தனியாக நிறைய இல்லையா ஐயா அவ்வளோ? அதான் ஐயா கஷ்டம்.
புளியை கொடுத்து நட்டு அழிஞ்சு போச்சு. வெள்ளம் வந்து
வெள்ளமா?
வெள்ளம் வந்து பழுதாக்கி போச்சு.
வெள்ளம் அந்த மழையில் வந்தால் உங்களுக்கு சிரமமா இல்லை ஐயா?
ம்.
ஆனால் நெல்லுகள் நீங்கள் போடலையா ஐயா?
இல்லை, அது இங்கே இல்லை.
அதில் இங்கே போடுற இல்லையா?
சரி, அது வழிஞ்ச போகல.
அப்போ அங்காள பகுதி போட்டுவாங்க, சங்கான பகுதியில்.
அது அங்கால போடுவீங்க அங்கால.
அங்கால இதுகளும் இருக்கு, கஜ்ஜானு கஜ்ஜான். இங்கால பகுதியில் கஜ்ஜான் நெல்லுகள் இல்லை.
இல்லை இல்லை இல்லை, இங்கால அது ஒன்றும் இல்லை.
இங்கே பொயிலேயும் மரவழியும் தான். நல்லா இருக்கு ஐயா உங்களை பார்க்குறது.
ஆ.
இனி இதுக்கே நீங்கள் கொய்யா தறி நட்டுற நீங்கள்?
என்னம்மா?
கொய்யா தறி நட்டு கிடக்கு அங்கால பக்கங்களில்.
அது ஒன்றும் இல்லைன்னா இல்லை.
அட இணலுக்கு.
என்ன இப்போ இந்த கண்டு வாடிப்போ.
பெரிய வேலை நடுவணும் கொய்யா தடி மீன் இதுக்கு.
ஓ, நடவானும் நடவானும், அது முடிஞ்சதே நீ வட்டவான்.
அது எது வெட்டணும்?
கொய்யா கூட.
அதுவும் மீது முளைச்சிடும் மூளை சேர்ந்து.
சரி, அது முளையா.
ஆ.
அது முளையா.
சரி ஐயா, நன்றி. போட்டு வரட்டா?
ஆமாம்.
நன்றி ஐயா.